வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையில் நீண்டகால உறவு நிலவுவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு இடையிலான ஆன்மீக தொடர்புகளை வளர்க்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் அமைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உலக அரங்கிற்கு கொண்டு செல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் சேதமடைந்த சாலைகளை விரைந்து சீரமைக்குமாறு மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பெரம்பலூரில் நடைபெற்ற பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகாராஷ்டிரா மற்றும் சி பி எஸ் இ அணிகள் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளன. இனி விரிவான செய்திகள். காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையிலான நீண்டகால உறவை எப்போதும் யாராலும் பிரிக்க முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் இன்று நான்காவது காசி தமிழ்ச் சங்கமம் நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், காசியிலும் ராமேஸ்வரத்திலும் அதிக அளவில் சிவாலயங்கள் இருந்து வருவதை சுட்டிக்காட்டிய அவர், முகலாயர் ஆட்சிக் காலத்தில் காசியில் சிவாலயங்களை அழிக்க முற்பட்டபோது தமிழகத்திலிருந்து வீரர்கள் காசிக்கு படையெடுத்து சென்றதை அவர் சுட்டிக்காட்டினார். மகாகவி பாரதி கலாச்சார பண்பாட்டு இணைப்பு குறித்து கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என்று பாடியதை திரு சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார்.
நாட்டின் எந்த மூலையில் நம்முடைய தர்மத்திற்கு, நம்ம நாட்டினுடைய தன்மானத்திற்கு இழுக்கென்று வருகிற பொழுது நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். அதனால்தான் மகாகவி பாரதி சொன்னான், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொன்னான். நான் எத்தனை மொழிகளை நாம் பேசினாலும் அத்தனை மொழிகளிலும் இருக்கின்ற ஒரே அர்த்தம் தர்மத்தின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த தத்துவம் தான் இன்றைக்கு இந்திய தேசத்தையே ஒருங்கிணைந்த தேசமாக மாற்றி இருக்கிறது. எட்டயபுரத்திலே இருந்து ஒரு கவி காசிக்கு சென்றதோடு மட்டுமில்லாமல் காசி அரசவையிலும் அலங்கரித்திருக்கிறான் என்று சொன்னால் எத்தகைய பெருமையை அவன் தமிழர்களுக்கு பெற்றுத் தந்திருக்கிறான் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அந்த பாரதி கண்ட கனவு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையால் கூர்மையான திட்டங்களால் நிறைவு பெற்றுக் கொண்டு வருகிறது.
இவ்விழாவில் பேசிய தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, தொன்மை சிறப்புமிக்க தமிழ் கலாச்சாரத்தை காசிக்கு எடுத்துச் செல்லும் விழாவாக தமிழ்ச் சங்கமம் திகழ்வதாக கூறினார். தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஹிந்தி உள்ளிட்ட வேற்று மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களும் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளதாகவும் திரு ஆர் என் ரவி தெரிவித்தார்.
சிவ பெருமான் மீதான பக்தி தமிழ் நாட்டு தமிழ் மக்களின் முக்கிய கலாச்சார. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுடைய அனைவ அரைவா போற்றி. இந்த வருடம் தமிழ் கற்கலாம் என்பதை கருத்தாக்கம். இந்த ஆண்டு பாரதத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆயிரம் கணக்கான மாணவர்கள் தமிழ் கற்கிறார்கள். முன்னூறு மாணவர்கள் காசியில் இருந்து இங்கு வந்து ஹிந்தி பேசும் மாணவர்கள் தமிழ் கற்கிறார்கள். தமிழ் மொழி பழமையான மொழி, சக்தி வாய்ந்த மொழி, மிக அழகான மொழி. இது நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். தமிழ் மொழியின் பிரபலுக்கும் தமிழ் கலாச்சாரத்தின் பெருமைக்கும் பாரத் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்த போலே வேற யாரும் செய்தில்லை.
நாட்டு மக்களுக்கு இடையிலான ஆன்மீக தொடர்புகளை வளர்க்கும் நோக்கில் காசி தமிழ்ச் சங்கமம் போன்ற விழாக்கள் நடத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டின் தொன்றுதொட்ட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மெருகூட்டுவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக கூறினார். நாட்டின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு இளைஞர்களுக்கு உள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் பன்முகத்தன்மையும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உணர்வையும் வெளிப்படுத்தும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். மகாகவி பாரதியாரின் கனவை பிரதமர் திரு நரேந்திர மோடி நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ராமர் காலத்தில் இருந்து காசிக்கும் தமிழகத்திற்கும் நீண்டகால உறவுகள் இருப்பதை வரலாற்று ஏடுகள் நிரூபித்திருப்பதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முயற்சிகளை எடுத்துரைத்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு திருக்குறளை உலக அரங்கிற்கு எடுத்துச் செல்ல மேற்கொண்ட முயற்சிகளையும் ஐநா சபையில் தமிழ் வளர்ச்சிக்காக இந்தியா குரல் கொடுத்ததையும் எடுத்துக் கூறினார். தமிழகத்தின் ஜல்லிக்கட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்தவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டை உலகம் எடுத்தும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த வருடங்கள்ல முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போலதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முழங்கி தமிழ்நாட்டிற்கு தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஜல்லிக்கட்டிற்கு ஒரு பிரச்சனை வந்தது, அவர் தலையிட்டு ஜல்லிக்கட்டுவை நமக்கு உறுதி செய்து கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த வருடம் தமிழ் கற்கலாம் என்ற முழக்கத்தோடு காசி தமிழ் சங்கம் நான்காவது பதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிருந்து ஆசிரியர்கள் சென்று வாரணாசியில தமிழ் கற்றுக் கொடுத்தார்கள். அங்கிருந்து முன்னூறு பேர் இங்கு வந்து தமிழ் கற்றுக்கொண்டு அவர்கள் செல்ல இருக்கிறார்கள். தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியத்தின் பெருமையை நம்மளுடைய பிரதமர் அவருடைய சொந்த தொகுதியில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் மழையால் சேதமடைந்த சாலைகளை விரைந்து சீரமைக்க வேண்டும் என்று மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் இன்று மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நெடுஞ்சாலைத்துறை பணிகளை ஆய்வு செய்த அவர், சாலை பழுதுகளை நீக்க மேற்கொள்ளப்படும் பேட்ச் ஒர்க் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். சாலைகளை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சாலையோரங்களில் குறிப்பாக மலைப்பகுதிகளில் உள்ள முட்புதர்களை அகற்ற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். மழைநீர் வடிந்து செல்ல ஏதுவாக சாலை புருவங்களை சீரமைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். சீரமைப்பு பணிகளை ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் விரைந்து அரசுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும் என்றும் அமைச்சர் திரு ஏ வ வேலு வலியுறுத்தினார். தமிழகத்தில் தமிழில் பெயர் பலகை வைக்காத வணிக நிறுவனங்களுக்கான அபராதத் தொகை அதிகரிக்கப்பட்டிருப்பதாக செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சியை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்ட அளவிலான தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் இதுகுறித்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கூறினார். மாநில அரசின் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக கூறிய அவர், தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு சாமிநாதன் தெரிவித்தார். மாவட்டச் செய்திகள். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராய்ந்திட அமைக்கப்பட்ட குழுவின் ஆய்வறிக்கையினை அக்குழுவின் தலைவரும் ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளருமான திரு ககன்தீப் சிங் பேடி இன்று முதலமைச்சரிடம் வழங்கினார். சென்னை பெசன்ட் நகரில் மாநகராட்சி மூலம் கட்டப்பட்ட பல்நோக்கு மைய கட்டடத்தை மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் விளையாட்டு வீரர்களுக்கான உபகரணங்களை மாநில அமைச்சர் திரு காந்தி இன்று வழங்கினார். தருமபுரி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பணிகள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு பார்வையாளர் திரு குல்தீப் நாராயணன் இன்று ஆய்வு செய்தார். விழுப்புரம் நகரப்பகுதிகளில் குற்றச் செயல்களை தடுக்கும் விதமாக பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களை மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு குறித்து வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தென்காசி மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகாராஷ்டிரா மற்றும் சிபிஎஸ்இ அணிகள் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளன. பெரம்பலூரில் நடைபெற்ற இப்போட்டியில் மகளிர் குழு பிரிவில் மகாராஷ்டிராவும் ஆடவர் குழு பிரிவில் சிபிஎஸ்இ அணியும் பட்டங்களை வென்றன. மகளிர் ஒற்றையர் பிரிவில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஸ்ரேயா தாரும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சிபிஎஸ்இ அணியைச் சேர்ந்த அக்ஷயும் தங்கப்பதக்கத்தை வென்றனர். ஹாங்காங் சர்வதேச ஓபன் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விசாக் என்ஆர் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையில் நீண்டகால உறவு நிலவுவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு இடையிலான ஆன்மீக தொடர்புகளை வளர்க்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் அமைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உலக அரங்கிற்கு கொண்டு செல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் சேதமடைந்த சாலைகளை விரைந்து சீரமைக்குமாறு மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பெரம்பலூரில் நடைபெற்ற பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகாராஷ்டிரா மற்றும் சிபிஎஸ்இ அணிகள் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.